சுவாமியே கன்னிமூல கணபதி பகவானே.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்,
ஆலய தரிசனம் பாவ விமோச்சனம்.
பம்பா நதிக்கரையில் பக்தர்களுக்கு அருளும் ஐயன்,
நெய் அபிஷேக பிரியன் ஹரிஹரன்.
இருமுடி ஏந்தி சரணகோஷம் சொல்லி எருமேலி துள்ளி வரும் பக்தர்களுக்கு அருள் வழங்கும் ஐயனின் கும்பாபிஷேக விழா.
கன்னிமூல கணபதி சரணம் உன் திருவடி, மணிகண்டன் சன்னதிக்கு எவ்வழி? அன்னந்தனி காட்டு வழி, கண்ணீரண்டில் தூக்கமின்றி உன்னிடத்தில் வேண்டி நின்றும் நிம்மதி.
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம்.
நாமக்கல் மாவட்டத்தில் அம்மையப்பன் திருவருள் நிறைந்த திருச்செங்கோட்டில் ஒரு சபரிமலை.
திருச்செங்கோட்டில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் கோழிக்கால் நத்தம் சாலையில் சண்முகபுரம் என்னும் இடத்தில் சபரிமலை ஐயப்பன் கோவில் இருப்பது போன்றே
18 படிகளுடன் சண்முகபுரம் சபரிமலை ஐயப்பன் திருநாம பெயருடன் அமையப்பெற்று திருத்தலம்.
ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ மஞ்சமாதா, ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ கருப்பாயிசாமி,
ஸ்ரீ நாகராஜா சாமி, ஸ்ரீ துவாரபாலகர் சுவாமிகள், அருள் தரும் கொடிமரம்,
ஸ்ரீ மங்களாம்பிகை உடனமர் ஸ்ரீ கும்பேஸ்வரர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஆகிய ஆலயங்கள் அமையப்பெற்று ஐயப்பனின் அழகிய கோபுரம் நிர்மாணம் செய்து நம்மை காக்கும் தெய்வமாகிய ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் மூலவராக வீற்றிருக்கும்
ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் 27ஆம் நாள்
9/6/2024 ஞாயிற்றுக்கிழமை
வளர்பிறை திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள்
நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருவிழா நடைபெறவுள்ளது.
அது சமயம் பெரியோர்களும் சமய சான்றோர்களும் தாய்மார்களும் உற்றார் உறவினர்களும் ஆன்மீக அன்பர்களும் அனைத்து ஊர் பொதுமக்களும் திரளாக வருகை தந்து மேற்படி கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் நீங்கா புகழுடன் நீடூழி வாழ ஐயப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம், சன்னிதானம் சுவாமி சன்னிதானம், சன்னிதானம் சபரி சன்னிதானம், சன்னிதானம் சாஸ்தா சன்னிதானம்.
மேற்படி கும்பாபிஷேகத்திற்கும் அதையொட்டி நடைபெறும் அன்னதானத்திற்கும் பக்த கோடிகள் தங்களது பங்களிப்பினை பொருட்களாகவோ அல்லது பணமாகவோ வழங்கி ஸ்ரீ ஐயப்பனின் அருள் பெற்றிடுமாறு வேண்டுகிறோம்.
கும்பாபிஷேகத்திற்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், கணபதி பூஜையுடன் பிரசாத பூஜையில் 1008 கலசங்கள் வைத்து சகஸ்ர கலச பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பூஜையில் வைத்து சக்தியூட்டப்பட்ட கலசம் வேண்டுவோர் 501 ரூபாய் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளவும். தொடர்புக்கு
8608690900 மற்றும் 9842850760.
மேலும் பூஜைகளை தாந்திரீக முறைப்படி நடத்தி தருபவர் பிரம்மஸ்ரீ PM Manoj Namboothiri அவர்கள். கஷேத்திர மேல்சாந்தி மற்றும் முன்னாள் சபரிமலை மாளிகைபுரம் மேல்சாந்தி, கேரளா.
பகவான் சரணம்,
பகவதி சரணம்,
தேவன் பாதம்,
தேவி பாதம்,
பகவானே
பகவதியே,
தேவனே
தேவியே.
பகவான் சரணம்,
பகவதி சரணம்,
தேவன் பாதம், பகவானே தேவனே
தேவி பாதம், பகவதியே, தேவியே.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் உன்னாமமே. கருணை ஒளி காட்டும் மலை, கவலைகளை ஓட்டும் மலை, அருள் கரம் நீட்டும் மலை, அன்பாலே இணைக்கும் மலை, வாவென்று அழைக்கும் மலை, வந்தவரை வாழ்த்தும் மலை, வேண்டியதை கொடுக்கும் மலை, அது வேலவன் தம்பி வாழும் சபரிமலை. சாமியே சாமியே சாமி சரணம் சாமி சரணம் வில்லாளி வீரனே
ஐயப்போ, ஐயப்போ, ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம். வீரமணி கண்டனே,
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே, சாமியை காண.
யார காண?